ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பாருங்க, கலண்டர் ஒரு அட்டவணை தானே. சரியா? அப்ப கலண்டர் ஒரு அட்டவணை தான். சரி, அப்ப கலண்டர் கேள்வியை பார்ப்போம். கலண்டரை பார்த்துட்டு நெய்யறி போலாமா? கலண்டர் கேள்வியை பாருங்க. சரி பாருங்க, கமலையின் பிறந்த தினமானது குறிப்பிட்ட மாதம் ஒன்று சரி நடுவில் வருது. சரி, மாதத்துல சரி நடுப்பதில அவரை பிறந்த நாள் வருது. அதற்காக தனது நிறுவன ஊழியர்களுக்கு விருந்துபசாரம் ஒன்றை தனது நிறுவனத்தில் வைத்து ஏற்பாடு செய்ய தீர்மானித்தார். பிறந்த தினமானது வார இறுதி விடுமுறை தினம் ஒன்றில் வருவதால், வார இறுதி விடுமுறை தினம் ஒன்று அண்ணா என்ன நாள் அது? வார இறுதி நாள் என்ன நாள்? விடுமுறை தினம் என்ன நாள்?
ஞாயிறு. ஞாயிறு.
ஞாயிறு இல்லையா?
ஞாயிறு.
ஞாயிறு. விடுமுறை தினம் ஒன்றில் வருவதால் அதனை மறுதினம் ஏற்பாடு செய்ய முடிவு செய்தார். மறுதினம் என்ற என்ன நாள்?
திங்கள். திங்கள்.
அவ்வருடத்துக்கான நாட்காட்டி. சரி, ஒரு வருஷத்துக்கான நாட்காட்டி இப்படி குறிப்பிடலாம் இல்லையா? இந்த கேள்வி எப்ப எது எந்த எக்ஸாம்ல வந்த கேள்வின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டா? ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு. சரியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குரிய எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்துச்சு. ரயில்வே எக்ஸாம். சரியா? ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் எக்ஸாமா? ஓகே, நான் எழுதினேன் அந்த எக்ஸாம்ல, எனக்கு கிடைச்சிச்சு அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர். நான் அட்டர்னேட் லோ லோ காலேஜில் செய்யறதுக்காக நான் அதை விட்டுட்டேன். அது ஃபுல் டைமா படிக்கணும், அதுக்கான விட்டுட்டேன். சரியா? ஓகே, அப்ப அந்த எக்ஸாம்ல வந்த கேள்வி தான் இது. சரியா? அப்ப இந்த கேள்விய நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கேள்வி கண்டது அந்த எக்ஸாம்ல வந்த கேள்வியா தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கேள்வியை கண்டேன். ஆனா அதுக்கு பிறகு இந்த கேள்வி எந்தெந்த எக்ஸாம்ல வந்துச்சுன்னா கிராஜுவேட் டீச்சிங் எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு. தேசிய ரீதியான graduate teaching, national graduate teaching exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடத்துனாங்க. ஸோ அந்த எக்ஸாம்லயும் இதே மாதிரி கேள்வி தான் வந்துச்சு. சரி, இந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி மாத்தி போட்டிருந்தாங்க. இதே அட்டவணையோட தந்து கேள்வி வந்துச்சு. சரியா? அதுக்கு பிறகும் இடையில ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு. சரியா? என்ன எக்ஸாம் சரியா ஞாபகத்துக்கு இல்லை, ஒரு இடையில ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு. அதுலயும் இதே மாதிரி கேள்வி ஒன்று, இதே கேள்வி தான் கொஞ்சம் மாத்தி போட்டிருந்தாங்க. சரியா? உங்களுக்கும் சில வேளை இதே கேள்வியை மாத்தி போடலாம், போடாமல் விடலாம். சரியா? ஆனா இருந்தாலும் இப்ப கலண்டர் கேள்வி இப்ப அண்மை காலமா நடக்கிற எக்ஸாம் பேப்பர்ல கலண்டர் கேள்வி போடுறாங்க. சரியா? அப்ப நாங்க லாஸ்டா நடந்த எம்எஸ்ஓ எக்ஸாம்ல வந்த கலண்டர் கேள்வியும் பார்த்தோம். சரியா? அப்ப இதுலயும் ஒரு கலண்டர் கேள்வி, அடுத்த பேப்பர்லயும் வேற கலண்டர் கேள்வி பார்ப்போம். சரியா? இப்ப தொடர்ச்சியா ஒரு ரெண்டு மூணு பேப்பர்ல கலண்டர் கேள்வியும் பார்ப்போம். சரியா? சரி, அப்ப இதுல பாருங்க, அதே கேள்வி தானா அந்த ரயில்வே மாஸ்டர் எக்ஸாம்ல கேட்ட அதே கேள்வி தான் இது, எந்த ஒரு மாற்றமும் இல்ல, அதே கேள்வி. சரியா? ஓகே, அப்ப இதுல பாருங்க, ஆஹ் மேற்கூறப்பட்ட தரவுகளை நன்றாக விளங்கி கொண்டு பின்வரும் வினாக்களுக்கான விடையின் இலக்கத்தை புள்ளி கொண்டு மீது எழுதி கேட்கிறாங்க.
சரியா? ஓகே, கமலுடைய பிறந்த தினம் வரும் மாதத்தில் முதலாம் தேதி என்ன கிழமையாகும் கேட்கிறான். சரியா? அப்ப இந்த கலண்டர்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லா பாருங்க. மாதத்தின் சரி நடுவில் ஒரு பிறந்த நாள் வருது. மாதத்தின் சரி நடுப்பகுதி என்றா எத்தனையாம் தேதி?
பதினாறாம் தேதி.
பதினாறு.
பதினாறு பதினஞ்சா என்ன மாதிரி?
பதினாறு.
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 பதினாறு வரணும்.
பதினாறு.
முப்பத்தொன்னுன்னா பதினாறு.
அதாவது சரி நடுப்பகுதி வாரது ஒற்றை நில வார மாதத்துக்கு தான் சரி நடுப்பகுதி வரும். சரியா? இரட்டை நில வார மாதங்களுக்கு ரெண்டு நடுப்பகுதி வரும். சரியா? உதாரணமா முப்பத்தொராம் தேதி வார மாதம் எல்லாம் பதினாறாம் தேதி நடுப்பகுதி. அதாவது சரியா, பின்னுக்கு பதினஞ்சு நாள் முன்னுக்கு பதினஞ்சு நாள் வரும். அப்ப நடுவுல ஒரு நாள், முன்னுக்கு பதினஞ்சு நாள் பின்னுக்கு பதினஞ்சு நாள், நடுவுல ஒரு நாள். அதான் இந்த பதினாறாம் தேதி. அதாவது முப்பத்தொரு நாளை கொண்ட மாதங்களுக்கு மாத்திரம்தான் இப்படி வருமா? இருபத்தொன்பது மாத நாட்களை கொண்ட மாதத்துக்கும் வரும். சரியா? பதினஞ்சாம் தேதி வரும் இல்லையா? அதாவது பின்னுக்கு பதினாலு நாள் முன்னுக்கு பதினாலு நாள் வரும். சரி, நடுவுல ஒரு நாள், அது பதினஞ்சாவது நாளா வரும். அது இருபத்தி ஒன்பது நாளை கொண்ட மாதம், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரணும் அது. சரியா? ஓகே, இதுக்கும் சரி நடுப்பகுதி வரும். ஏனைய முப்பது நாளை கொண்ட மாதத்துக்கு சரி நடுப்பகுதி வருமா?
இல்ல.
ஓகே, நடுப்பகுதிகள் வரும். பன்மையில பகுதி அல்ல பகுதிகள். அதாவது முப்பது நாளை கொண்ட மாதத்துக்கு நடுப்பகுதிகளாக பதினஞ்சாம் தேதியும் பதினாறாம் தேதியும் வரும். இது நடுப்பகுதிகள், பகுதி அல்ல பகுதிகள், பன்மை. சரியா? ஓகே, இப்ப இந்த விஷயத்தை விளங்கி வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கமலுடைய பிறந்த தினம் வரும் மாதத்தில் முதலாம் தேதி என்ன கிழமையாகும் என்று கேட்கிறாங்க. சரி, இந்த கேள்வியை பாக்குறதுக்கு நாங்க என்னடா சரி நடுப்பகுதியில எங்களுக்கு எத்தனையாம் தேதி வரணும்? பதினாறாம் தேதி. அதாவது பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வார மாதம் பாருங்க, எந்த மாதம் மட்டும் பாருங்க. அல்லது பிப்ரவரி மாதமா இருந்தா பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரணும். சரி, இது பிப்ரவரி மாதத்துக்குரியது. சரியா? பதினஞ்சாம் தேதி என்ன மாதிரி? ஞாயிறா?
திங்கள்.
திங்கள். சரியா? அப்ப அது வராது. அப்ப அடுத்து என்ன பண்ண வேண்டியது, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எங்க வருதுன்னு பாருங்க.
சார்.
பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை
மே மே
மேல வருது.
மேல வருது.
பாருங்க, ஞாயிறு மேல இருக்கு பாருங்க, மே. சரியா? அப்ப மேல வரும். அப்ப இந்த பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேயில வரும். சரியா? ஓகே. அப்ப எங்களுக்கு கேள்வி என்னண்டா, முதலாம் தேதி என்னடா கேள்வி. சரியா? அப்ப அந்த மாதம் என்ன? மே மாதம். கமல் பிறந்த மாதம் மே மாதம். அதுல முதலாம் தேதி என்ன? மே மாதத்துல முதலாம் தேதி என்ன?
சனிக்கிழமை.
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 முதலாம் தேதி பாத்தீங்கன்னா என்ன நாள் காட்டுது? சனி.
சனி.
ஆஹ் சனிக்கிழமை. சரியா?
ஓகே, அப்ப ஆன்சர் வந்து என்ன? சனி. அடுத்தது பாருங்க, அவருடைய பிறந்த தினம் குறிப்பிட்ட அவ்வருடத்தில் எத்தனையாவது நாள் ஆகும்? எத்தனையாவது நாள்?
நூற்றி முப்பத்தாறு.
ஓகே, அதாவது ஜனவரியில முப்பத்தொரு நாள், முப்பத்தொரு நாள். பிப்ரவரிக்கு எத்தனை நாள் எடுக்கிறேன்? இருபத்தி இருபத்தி ஒன்பது எடுக்கிறேன்.
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு.
ஓகே, பொதுவா இருபத்தெட்டு என்ன எடுக்கிறேன், சொன்னா மட்டும்தான் இருபத்தி ஒன்பது எடுக்கணுமா? ஓகே, மார்ச்சுக்கு எத்தனை?
முப்பத்தொன்று.
முப்பத்தொன்று.
முப்பத்தொன்று. சரி, ஏப்ரல்
முப்பது.
முப்பது. இங்கால மே, மேயில நாங்க எத்தனை நாளை போடுறோம்?
பதினாறு.
மேயில பதினாறு தான் போடணுமா? முப்பத்தொரு நாள் தான் எங்களுக்கு அது தேவையில்லை. மேயில பதினாறு நாள், அவரோட பர்த்டே வரைக்கும் தான் நாங்க கவுண்ட் பண்றோம். சரியா? ஓகே, அப்ப ஈஸியா கவுண்ட் பண்ணலாம் பாருங்க. இதுல எப்படி வெட்டலாமாடா, இந்த முப்பத்தொன்னுல வார ஒன்றும் இந்த முப்பத்தொன்னுல வார ஒன்றையும் எடுத்து இந்த இருபத்தெட்டுல போட்டா அது முப்பதாயிரம். அப்ப மூணு முப்பது தொண்ணூறு, இன்னொரு முப்பது நூத்தி இருபது. அப்ப நூத்தி இருபது பதினாறு நூத்தி முப்பத்தாறு. சரியா? அடுத்தது அவ்வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எனின், இப்ப ஆண்டு சொல்லிட்டாங்களா? ஆண்டு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த எக்ஸாம் தானே இது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எனின் அடுத்து அதே தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடுவது எந்த வருடத்தில்னு கேட்கிறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு.
ரெண்டாயிரத்தி இருபத்தேழு.
ஓகே, அப்ப இதுக்கு என்ன என்னடா, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஓகே, இருபத்தி ஓராம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையில பர்த்டே வருது. அப்ப இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல எப்ப வரும்?
திங்கட்கிழமை வரும்.
திங்கள்.
ஓகே, திங்கள் ஒரு நாள் அதிகரிக்கும் இல்லையா?
ம்.
இருபத்தி மூணுல
செவ்வாய்.
செவ்வாய்.
செவ்வாய். இருபத்தி நாலுல எப்படி வரும்?
புதன்.
வியாழன்.
வியாழன்.
வியாழன் வரும்.
ஓகே, பிப்ரவரி இருபத்தி ஒன்பது ஏன் லீப் வருடமே இல்லையா?
இருபத்தி நாலு வியாழன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லீப் வருடம். அப்ப புதன் வருமா?
இல்ல.
வராது, ஒரு நாள் தள்ளி போகும்.
ஓகே, இருபத்தஞ்சு.
வெள்ளி.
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 ஓகே, இருபத்தஞ்சு வெள்ளியில வரும். இருபத்தாறு.
சனி.
சனி.
ஓகே, இருபத்தாறு சனி. இருபத்தேழு
ஞாயிறு.
ஞாயிறு.
ஞாயிறு. சரியா? அப்ப மீண்டும் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையில எப்ப வரும் கேட்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆம் ஆண்டு.
ஏழாம்.
சரியா? Answer three second.
Sir.
Okay, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி என்ன? அவ்வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அடுத்து வரும் ஆறு வருடங்கள் அவருடைய பிறந்த நாள் இடம்பெற முடியாத தினம் ஒன்று உள்ளது. அது என்ன?
புதன்.
புதன்.
இதுக்குள்ள புதன் வரல பாருங்க. அப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதனை காணல. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஓகே, புதன் வரல, புதனா? அப்ப ஆன்சர் என்ன? மூணாவது கொடுங்க, புதன். சரியா?
அடுத்த கேள்வியை பாருங்க. கமலுடைய பிறந்த தினம் இடம்பெறும் மாதத்துக்கு முந்தைய மாதத்தில் உள்ள சனிக்கிழமை எண்ணிக்கை அது
கூற முடியாது.
கூற முடியாதா?
கூறலாம்.
நாலு.
நாலு நாலு
கூறலாம். நாலு பேர்.
முந்தைய மாதம் என்ன?
முதலாம் தேதியா ஏப்ரல்
ஏப்ரல்.
ஓகே, அப்ப முந்தைய மாதம் ஏப்ரல். சரி, ஏப்ரல்ல சனி எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த சனி
மூன்றாம் தேதி.
சனி. அப்ப இந்த சனி வந்து எத்தனை இருக்குன்னு பாருங்க. அப்ப நீ இதுக்கு நேரே செக் பண்ணுங்க, எத்தனை?
நாலு.
நாலு. அஞ்சுன்னு கொடுக்க கூடாது. ஏன்?
அது முப்பத்தொரு நாள் இல்ல, முப்பது நாள்.
ஏப்ரல் வெரி குட், அதான் விஷயம். ஏப்ரலுக்கு முப்பத்தொன்னு இல்லையே. இப்ப அவசரத்துல கேள்வி செய்யறாக்கள் பார்ப்பாங்க, அஞ்சு இருக்கு தானே, அஞ்சை கொடுத்துருவாங்க. அஞ்சு இல்ல, இது வராது, நாலு.
ம்.
சரியா? ஓகே, அப்ப நாலா? அப்ப ஆன்சர் வந்து நாலு முதலாவது. சரியா? கூற முடியாது இல்ல, ஏன் கூற முடியாது? கூறலாம்.
இல்ல சார், நாலு மாற நாலாம் முறையே சொல்லி போனேன். Sorry sir.
Okay, சரி, கிளியர் தானே? பாருங்க, கலர் கேள்வி பாருங்க, ஏற்கனவே வந்த கேள்வி தான் இது. இது மாத்தி மாத்தி கொண்டு போறாங்க, இந்த கேள்வியை மாத்தி மாத்தி கொண்டு வராங்க. சரி.